அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் 22வது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் 22வது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். அங்கண் மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற் கீழே சங்கம் இருப்போர் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல் செங்கண் சிறுக சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் இந்த பாடலை மிகவும் அழகாக இயற்றியுள்ளார். ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல, கண்ணா நீ எங்களை கொஞ்சம் கண் திறந்து பாரு, அப்பதான் எங்கள் மீது உள்ள சாபங்கள் எல்லாம் தீரும் என்று கூறுவதைப் போல பாடியுள்ளார். அங்கண் மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டின் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். எங்களை விட உயர்ந்த வீரர்கள் யாராவது இருக்க முடியுமா என்று பெருமைகளையெல்லாம் பேசிக்கொண்டு இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்து வந்த அரசர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த அரசர்கள் எல்லாரும் இப்ப எங்க இருக்காங்கன்னா, கண்ணா நீ தூங்கிட்டு இருக்கிற கட்டிலுக்கு கீழே தான் உட்கார்ந்துருக்காங்க. அவர்கள் எல்லாம் எதற்காக வந்திருக்காங்கன்னா உன்னிடம் உபதேசம் பெறுவதற்காக. அவங்க மட்டும் இல்லை, நாங்களும் என்ன பண்றோம், அந்த கட்டிலுக்கு பக்கத்திலேயே தான் நின்று நீ எப்போ கண் விழிச்சு பாப்ப என்று ஏங்கி காத்து கொண்டு இருக்கின்றோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கன் சிறுக சிறிதே எம்மேல் விழியாவோ. ஒளியை எழுப்பக்கூடிய கிண்கிணியின் வாய் எவ்வளவு சிறியதாக இருக்குமோ அதை போலவும், தாமரை எவ்வளவு மென்மையாக பூக்குமோ அதே மாதிரி நீ இப்ப என்ன பண்ணுனா கொஞ்சமா பொறுமையா உன் கண்ணை திறந்து பாரேன் கண்ணா. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே. ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, சூரியனாகவும் சந்திரனாகவும் காட்சி அளிக்கக்கூடிய உன் இரு கண்களால எங்களை சற்று திறந்து பாரு என்று வேண்டுகிறார். இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் ரெண்டு கண்ணையும் ஒரே பொருளால ஓமையில சொல்லியிருக்கணும். ஆனா இரு வேறு தன்மை உடைய இரண்டு பொருள்களால சொல்றாங்க. ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். சூரியன் வெப்பமானவர், சந்திரன் குளுமையானவர். அப்போ திருமாலினுடைய இரண்டு கண்களை இரண்டு தன்மைகளோடு சொல்வதற்கு காரணம் என்னன்னா, திருமாலினுடைய அந்த வெப்பமான பார்வை யாருக்குன்னா பகைவர்களுக்கு.
திருமாலினுடைய குளிர்ச்சி பொருந்திய பார்வை யாருக்கு அப்படின்னா பக்தர்களுக்கு. இந்த வேறுபாட்டை உணர்த்துவதற்காகவே ஆண்டாள் நாச்சியார் சூரியனை போலவும் சந்திரனை போலவும் இருக்கின்ற உன் அழகிய கண்கள் என்று இந்த பாடல்ல பதிவு பண்ணியிருக்கார். ஆண்டாள் கண்களை திறந்து பாருங்கள் என்று திருமாலிடம் கோரிக்கை வைப்பதற்கு காரணம், திருமாலின் அருட்பார்வையானது கிடைத்தால் மட்டும்தான் தங்கள் மீதுள்ள சாபங்கள் எல்லாம் தீரும் என்பதற்காக. இந்த பாடலின் மூலம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்ல வருவது, மனிதனுடைய பாவங்கள் தீர வேண்டும் என்றால் இறைவனுடைய அருட்பார்வையானது நமக்கு வேண்டும். இப்போ ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் முழுவதும் பாவை நோன்பு நோற்றதனால் அவர்களுக்கு திருமாலினுடைய அருள் பார்வையானது கிடைச்சது. நமக்கு இறைவனுடைய அருள் பார்வை எப்போ கிடைக்கும்னா, இந்த மாதிரியான பாசுரங்களை நாம் படித்து அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி அதை நம்முடைய வாழ்க்கையில வாழ்ந்து பார்க்கும் பொழுது இறைவனுடைய அருள் பார்வையானது கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். பாசுரங்களுக்கு மட்டும்தான் அந்த வலிமையா அப்படின்னா கிடையாது. திருமாலை பொறுத்தவரை கோவிந்தா என்று வாய்விட்டு ஒரு முறை அழைத்தாலே அவருடைய அருள் பார்வையை வழங்க அவர் தயாரா இருப்பார். அதனால இறைவனுடைய நாமங்களை சொல்லி முடிந்தவரை அவருடைய பாடல்களையெல்லாம் பாடி இறை நெறியில் நடந்தோம் என்றால் கண்டிப்பாக திருமாலினுடைய அருட்பார்வையானது நமக்கு கிட்டும் என கூறி நாளை மற்றும் ஓர் திருப்பாவையுடன் உங்களையெல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.